Hi viewers, welcome to Tamil three sixty T V. செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் காலத்தில் எண்ணெய் உடம்புக்கு மருந்தாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் கலப்படம் பண்ண எண்ணெய்களை தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு பல நோய்களுக்கு உள்ளாகியிருக்கோம். அதனால சம்பாதிக்கிறதுல பாதியை ஹாஸ்பிட்டலுக்கே செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கடலை, எள்ளு, தேங்காய், கொட்டமுத்து அதாவது ஆமணக்கு இதையெல்லாம் பயிர் செஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மீதியை மரச்செக்கில் ஆட்டி வீட்டு யூஸ்க்கு போக மற்றவங்களுக்கு சேல் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாடுகளை வச்சு மரச்செக்கில் எண்ணெய் எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க நவீன காலத்தில் மரச்செக்குக்கு பதிலாக இரும்பு செக்கில் தான் எண்ணெய் ஆட்டி யூஸ் பண்ணுறோம். இதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மரச்செக்கு அழியிற நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. மரச்செக்கை பார்க்குறதே இப்போ ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஆனால் சமீப காலமாக எண்ணெயினால தான் பல நோய்கள் வருதுன்னு எல்லாருக்குமே விழிப்புணர்வு வந்ததால் மறுபடியும் மரச்செக்கை தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா நம்ம செக்கெண்ணெய்னு நினச்சி வாங்கி யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் செக்கெண்ணெயான்னு கேட்டோன்னா கண்டிப்பாக இல்லை. அப்போது செக்கெண்ணெய்க்கும் மரச்செக்கெண்ணெய்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். செக்கில் ரெண்டு வகை இருக்குது, மரச்செக்கு, இரும்பு செக்கு. இரும்பு செக்கை ரோட்டரின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க மோட்டார் பதினஞ்சு ஹெச்பி திறன் இருக்கும். நம்ம இரும்பு செக்கில் எதை அரைச்சாலும் முந்நூறு டிகிரி செல்சியஸில் தான் அரைக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால எண்ணெயில் இருக்க நல்ல கொழுப்பும் பாதிக்கும். ஆனால் பல பேர்த்துக்கு இது தெரியாமல் இதுதான் ஒரிஜினல் செக்கெண்ணெய்னு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் மார்க்கெட்டில் கிடைக்கிற கலப்பட எண்ணெய்க்கு இந்த இரும்பு செக்கு எண்ணெய் பரவாயில்லன்னு நினச்சிக்கலாம். ஆனால் மரச்செக்கில் ஒன்றா மாடுகளை வச்சோ இல்லை மூணு ஹெச்பி மோட்டார் ஃபிட் பண்ணியோ எண்ணெய் ஆட்டுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் ஹீட் வரும். இதனால எண்ணெயில் இருக்க உயிர் சத்துக்கள் அதோட தன்மையை இழக்காது. இரும்பு செக்கு எண்ணெயை விட மரச்செக்கு எண்ணெய்க்கு கொஞ்சம் காசும் செலவும் அதிகம்தான். ஆனால் எண்ணெய்ங்கிற பேரில் எதை எதையோ யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம நேரமும் செலவும் கொஞ்சம் அதிகமானாலும் மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயை யூஸ் பண்ணி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். மரச்செக்கில் எண்ணெய் ஆட்டுறப்ப எந்த பயிர் வகையை ஆட்டுறோமோ அதை நல்லா வெயில காய வச்சு தூசு, கல், மண்ணெல்லாம் எடுத்து தான் ஆட்ட முடியும். அப்படி எடுக்காம ஆட்டுனா உலக்கையோட அடிப்பாகம் சேதமாயிரும். ஆனால் இரும்பு செக்கில் பயிர்களை காய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கல், மண், தூசி எது இருந்தாலும் அப்படியே போட்டு அரைச்சிடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும், எது செக்கெண்ணெய் எது மரச்செக்கெண்ணெய்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அதுக்கும் ஒரு வழி இருக்கு. பாட்டிலில் எண்ணெய் வாங்குறப்போ பாட்டிலை ஒரு தடவை தலைகீழ திருப்பி பார்த்தா சில கசடுகள் பாட்டிலோட அடிப்பகுதியில் தங்கியிருக்கும். அப்படி இருந்தால் அது ஒரிஜினல் மரச்செக்கெண்ணெய். ஆனால் இரும்பு செக்கெண்ணெய் பாட்டிலில் தலைகீழ திருப்புனா அடிப்பகுதி கிளியராக இருக்கும். நம்ம உடம்புக்கு நன்மை தர பல பாரம்பரிய முறைகளை கைவிட்டுட்டு இன்னைக்கு சின்ன வயசுலேயே நிறைய நோய்களுக்கு இந்த கலப்பட எண்ணெய் ஒரு காரணமாக இருக்குது. இனியாவது மரச்செக்கு எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணுறதை பழக்கமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பாரம்பரிய மரச்செக்குகளுக்கும் புது உயிர் கொடுத்து பாதுகாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள்.
Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.